ஐயா
வாழ வேண்டும் வளர வேண்டும், வாழ வேண்டும் வளர வேண்டும்.
வேண்டும், வளர வேண்டும்.
மலை முருகன் அருளா, மலை முருகன் அருளா.
லாலே அருளாலே
ஏ வாழ வேணும் வளர வேணும் வாழ வேணும் அழகு மலை முருகனுட அருளாலே
தீ
அனுட அருளாலே.
அவர் ஒன்று பத்து நூறு கோன் உயர வேணும் கைலை போல்.
ஒரு கோடி கையிலை போல
எந்த முகம் போனா தங்க முகமா வாழவேன்.
போனாலும் வாழ வேண்டும்.
செய்யும் தோளில் விருத்தியா செழித்து ஓங்கி வாழவேன்.
திருத்தியாகி வாழ வேண்டும்.
உய்காட்டு சுடலை அருளா ஒய்யாரமா வாழவேன்.
உளாலே வாழ வேண்டும்.
வாழையடி வாழையா வாழையடி வாழையா வளர வேணும் கை, அவர் வளர வேணும் கைலை போல்.
அடி வாழையாக வாழையாக உன் கையிலை போல என்னும் கையிலை போல.
வாழையாடி வாழையாக வாழையாடி வாழ அவர்கள் வாழ வேணும் கைலை அமையா வாழ வேணும் கைலை. ஏ ஏ
நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும்
ஆ செல்வத்தோடும்
ஆம்,
அன்னார் அவர்கள் ஒன்று பத்தாகி பத்து நூறாகி நூறு ஓர் கோடியாகவே உயர்ந்து என்றென்றைக்கும் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று என் உய்காட்டு மாயாண்டியை வணங்குகிறோம் ஐயா.
ஆமா ஆ நூறாகி ஆ உயர்ந்து ஆமா ஆ வணங்குகின்றோம் ஐயா.
அப்படியாகவே இருக்கும்போது ஆதி கையிலே ஆண்டவன் மாயாண்டி, எப்பா பகவானே, நான் பூலோகம் போகணுமானா கைலாசத்திலே எனக்கு எட்டோடு எட்டு நாளாகவே ஊட்டு போட்டு கொடை கொடுக்க வேண்டும்.
ஆமா ஆ மாயாண்டி என்ன என்ன அப்படின்னா ஆ கொடை கொடுக்க வேண்டும்.
மாயாண்டி, ஊட்டு போட்டு குடை கொடுக்கணுமானா உனக்கு என்ன கொடைப்பா வேணும்?
என்னப்பா? ஆ என்ன கொடை?
உனக்கு கருப்பு கொடை வேணுமா, பட்டன் கொடை வேணுமா, இல்ல கலர் கொடை வேணுமா?
கருப்பு கொடை உன் வீட்டுக்காரி கொண்டு கொடு,
அவ ஏற்கனவே கேட்டுக்கா மழை
அவதான் வெயில் அடிக்கியா?
அவ தான் வெயில்ல நிக்கா.
தண்ணி, அவ ஏற்கனவே மழை தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்டா,
ஆ
அப்படியா?
உன் செலவுல வாங்கி கொடு, கொண்டு போய் கொடுக்கேன்.
அந்த கொடையெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா.
வேற எந்த கொடை வேணும்?
கையிலே எனக்கு ஏழு கூட மண்ணு வெட்டி எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி ஆறு காலம் பீடம் போட்டு எனக்கு அர்த்த சாம ஊட்டு போட்டு கொடுக்க வேண்டும்.
ஆமையா, ஆமா கொடுக்க வேண்டும்.
ஊட்டு போட்டு கொடுத்தா பூலோகம் போவேன் என்று மாயாண்டி சொல்ல,
இந்த ஊய்க்காட்டு சுடலைக்கு கொடை விழா நடக்கல.
ஆ
ஆனை ஆனை அம்பாரி கொட்டகை, ஆமா ஆனை கொட்டகை போட்டு எங்க பார்த்தாலும் ஒரே லைட்டுகள்.
ஆமா போட்டு என்ன லைட்டு?
ஆமா, தெருவெல்லாம் அங்க பாருங்க, ரோடெல்லாம் சீரிஸ் பல்புகள், எருக்குலி எரு எருக்குரி பல்புகள்,
அடே சரி. அட கூறு கட்ட மனுஷன் எருக்குறி கிடையாது, மெர்க்குரி லைட்டுகள்.
ஆ ஆமாம், மேற்குரி லைட்டுகள். ஆமாம், இப்பேற்பட்ட வண்ண வண்ண லைட்டுகளை கொண்டு அன் ஒலி ஒலி அமைத்து தருகின்ற அன்பான அண்ணாச்சி நல்ல ஒலி ஒலி அமைத்து தந்திருக்கின்றார்கள்.
ஆமா சரி. ஆ தந்திருக்கின்றார்கள்.
ஆ சரிதான்,
ஐயாவுடைய ஆலயத்திலே இன்னைக்கு எப்படி திருவிழா நடக்கும், கைலாசத்திலே நடந்ததை பார்த்து தான் இன்னைக்கு பூலகத்திலே நம்மளெல்லாம் வணங்கி வருகின்றோம்.
நடக்கும். ஆமா, வணங்குதோம்.
கைலாசத்திலே எனக்கு எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி அப்பப்ப இருபத்தோரு தேவதை இருபத்தோரு தேவதை அங்கே அறுபத்தோரு பந்திக்கு நிலையம் அது போடவே அவர்களுக்கு முன்னால் இந்த உய்காட்டு சுடலைக்கு எப்ப ஏழு கூட மண்ணுவேன் எனக்கு எட்டாத பீடம் போட் அதில ஏணி வைத்து மாலை சாத் ஆறு காலம் பீடம் போட் அர்த்த சாம ஊட்டு போட் எட்டோடு எட்டு நாள் காப்பு கட்டி நோம்பிரு ஏழாவது நாளை வியாழக்கிழமை
ஆமையா ஐயோ வதையோ யுமே வேணோ ஆல இத்தாஹோ வேட்டி போட்டு சாத்தியே போட்டு போட்டு நாளாவோ இருந்து ஈல ஈல
குடியழைப்பு நடத்தவேன்.
வேணோ.
எட்டோடு எட்டு நாளாகவே காப்பு கட்டி நோம்பிருந்து வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு வில்லோடு முரசோடு குடியழைப்பு நடத்தணும்.
ஆமையா சரி. ஆமா, நடத்தணும்.
குடியழைப்பு நடத்தணும்னு சொன்னா என் தாய் மாமே கோபால கண்ணனே புலவராக வந்து வில் படிக்கணும்.
என்ன செய்யணும்? அவரே படிக்கணும்.
அவர் புலவரா வந்து வில் படிக்க அன்றைக்கு குடியழைப்பை முடித்து மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையிலே எனக்கு கோமரமா நீங்க ஆடி வரணும்.
ஆமையா முடித்து வேளையில ஆமா, உன்னை பெத்த கடமுறைக்கு நான் கோமணம் கட்டி ஆடுவேன்.
ஏ தாத்தா, உன்னை வேட்டி கட்டியே பார்க்க முடியாது, உன்னை கோமனை வர கட்டவா?
என்ன? சரி, அதாவது சார்பாச்சு கட்டி அதுக்கப்புறம் தான் ஜல்லடம் போடணும்.
மாயாண்டிக்கு தார்பாச்சி கட்டி கட்டி வரைந்து கட்டி கருத்த கச்ச சுங்கலிட்டு சல்லடமும் குல்லாவும் ஆ எனக்கு கோமரமாக அப்பா நீங்களும் என்னை வளர்த்தாலே என் தாயான பேச்சு அம்மா, என் பேச்சுக்கு கோமரமா என்னை பெத்தவா பார்வதியும் இரு பேர்களுமே ஆடி வரணும்.
ஆமா ஆமையா சரிதானே. ஆ ஐயா. ஆமா ஆமா பேச்சி அம்மா. ஆமையா எப்பா என்ன ஆட சொல்லுத? நான் ஆடிட்டு போறேன். ஆம்பளை பொம்பளை உங்க அம்மாளை ஆட சொல்லுத பார்வதிய எதுக்குப்பா ஆட சொல்ற?
ஆமா, அவளும் ஆடணும்.
அவ ஆடி வந்தாதான் நல்லா இருக்கும் பார்த்துக்கோ.
அவன் உன்னை பெத்த கடமுறைக்கு நான் குடும்பத்தோட ஆடுதேன்.
நல்லா ஆடு.
ஆடுதேன், நீ நல்லா வேடிக்கை பாரு.
ரெண்டு பேரும் நீங்க ஆடி பயிரெடுத்து வரும்போது தெய்வக்கனியானை பிறவி செய்து எனக்கு ரத்தமும் பலமுமா கைவட்டு கொடுக்க வேணும்.
சரி. ஆமையா கொடுக்க வேண்டும்.
இருபத்தி ஓரு சொட்டு ரத்தம் எனக்கு என எனமா கொடுக்க வேண்டும் அப்பா.
ஆமா,
அதோடு மட்டுமல்லாமல் எப்பா ஏழு பரனும் போட் ஏழு பரனும் போட் எனக்கு ஏழு பலி கொடுக்க வேணும்.
வேற என்ன செய்ய வேண்டும்? ஓடி ஓடி வேணோ
சூலாடு ஒரு பரன், சூலு பண்ணி ஒரு பரன், ஏ பாலாடு ஒரு பரன், பாலு பண்ணி ஒரு பரன், செங்கிடா ஒரு பரன், சேவக்கோழி மறுபரன்.
வரணு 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 வரணோ வரணு வரணு
ஏழாவது பரணதி, ஏழாவது பரணதி எனக்கு எருமை கிட பலிய வேணும்.
அதிலே நதியிலே பலி வேணோ
ஏழாவது வரணாதில, ஏழாவது வரணாதில எனக்கு எருமகிட பலி வேணும். ஏ ஏ
எப்பா அந்தி கருக்களி, அந்தி நல்ல கருக்களி எனக்கு அரைச்சாம வேலையில் இந்த உய்காட்டு சுடலைய நீங்க அலங்காரம் செய்யவே.
கலில கலில இளையில ஐதான் வேணோ.
அந்தி கருக்கள் அரைச்சாம வேளையிலே, மூந்தி கருக்கள் முதற்சாம வேளையிலே என்னை அலங்காரம் செய்து ஆசார படப்பு சைவ படப்பா போடணும்.
ஆமா, வேளையில ஆமா, சைவ படப்பா போடணும்.
பச்சை படப்பு எனக்கு பல வகையாகவே படைக்க வேண்டும்.
ஆமையா,
பச்சை படப்பு ஐயாவுக்கு பல வகையா போட்டதுனால தான் அவருக்கு பச்சாத்தி மாடம்னு ஒரு பேரு.
அதுதான். ஆமா, ஒரு பேர். ஆமா, சரி.
ஆ அப்ப என் மாயாண்டி சுடலைக்கு இப்படி அந்த கருக்களிலே அலங்கார பூஜைகளை முடித்து இரவு நேரத்தில் சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு பதினோரு மணிக்குள்ள எனக்கு ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா போடணும்.
என்னய்யா? ஆமா, என்னய்யா? என்னய்யா? ஆமா, அரிசி விலை குறையா விற்கும். ஒரு ஒரு கிலோ அரிசி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பத்தி ஏழு ரூபா விற்கி.
அரிசி விலை குறைய வைக்க
ஒரு கோட்டை பொங்கி போட சொல்லுதே சுடல ஐயா.
ஆ ஏய் ஏ அப்பா, எனக்கு வந்து போடுறது கணக்கு பார்க்காத.
என்ன பொறுங்க. ஆமா,
எனக்கு கொடுக்கற கணக்கு பார்த்தா உன் கதையை நான் முடிச்சிருவேன் பிறகு.
சரி. ஆமா, சௌரியமா கிடைக்கு ரேஷன் அரிசி அந்த அரிசியை பொங்கி போடட்டுமா சாமி?
ரேஷன் அரிசி உன் பேத்திய வயசுக்கு வந்த அன்னைக்கு அவிச்சு தட்டு.
அவளுக்கு பொங்கி போடு.
ஆமா,
அப்படியா?
ஆ
சரி.
மாயாண்டிக்கு நல்ல ஈக்கி சம்பா அரிசியா தொண்டையில தட்டாம உள்ள போகணும்.
ஆமா, அதேதான் அதேதான். சரி.
ஒரு கோட்டை அரிசி பொங்கி எனக்கு ஒரே படப்பா போட்டு அதிலே எனக்கு எப்படி கறி சமைக்க வேணும் தெரியுமா?
ஆமா, எப்படி
பொட்டக்கோழி கறி சமைத்து பொடி அரிசி சாதம் பொங்கி, கன்னி கோழி கறி சமைத்து கருப்பரிசி சாதம் பொங்கி, முட்டை கோழி கறி சமைத்து முட்டை கோழி கறி சமைத்து எனக்கு முளி அரிசி சாதம் பொங்கி.
ஐத்து பொங்கி சமைத்து அதை பொங்கி சமைத்து ஹரி சமைத்து அதம் பொங்கி
முட்டா கோழி கரிசா வைத்து, முட்டா கோழி கரிசா வைத்து எனக்கு முறியரிசி போச்சு. ஏ
எனக்கு அவிச்ச முட்டை அறுபத்தொன்னு, பச்சை முட்டை பதினொன்னு,
ஆமோ ஆமம்மா போடு
போடு
ஏ
போடம்மா
போடம்மா.
முட்டையோட
சொல்லு
சொல்லு
முருங்கைக்காயும்
சொல்லம்மா
சொல்லம்மா.
சட்டி சாதம் கொடுக்க வேணும்.
ஆமோ
ஓ
ஏ குப்பியில
ஆமம்மா
ஆயோ
சாராயம், நீ குப்பியில சாராய் சொடலைக்கு குடுவையில தென்னங்கல்லா.
ஆராயோ தென்னங்கல்லு.
குப்பையில சாராயோ
ஏ உயிர்காட்டா
சாராயோ ஓகே அம்மா கொடுவையில சொன்னாங்கள். ஏ ஆ
அப்பா பகவானே, அவிச்ச முட்டை அறுபத்தொன்னு, எனக்கு பச்சை முட்டை பதினொன்னு.
என்ன என்ன? ஆமா, லக்கா முட்டை வாங்கிட்டு வரட்டுமா?
லக்கா முட்டையா?
ஆமா.
லக்கா முட்டையை நீயே அவிச்சு சாப்பிடு.
அப்படியா?
நல்ல நாட்டுக்கோழி முட்டையா எந்த தெருவிலையாவது அலைஞ்சி ஒரு முட்டை பதினஞ்சு இருபது ரூபா சொல்லுவாங்க, போய் வாங்கிட்டு வா.
சரி. அப்படியா? உன்னை பெத்த கடமுறைக்கு நான் தெரு தெருவா அலைஞ்சு போய் வாங்கிட்டு வரேன்ப்பா.
போய் பிச்சை எடு.
ஆ, எடுக்கணும். உனக்கு நல்ல வேடிக்கை பாரு.
ஆ, முட்டையோடு முருங்கைக்காயும் எனக்கு சட்டி சாதம் கொடுக்க வேண்டும்.
சரி, கொடுக்கணும்.
அதோடு மட்டுமல்லாமல் எனக்கு கோழி திரி நட்டு வைத்து முட்டையோடு முருங்கைக்காயும் சட்டி சாதத்தோடு குப்பி சாராயம் எனக்கு குடுவையிலே தென்னங்கல்லு.
என்ன செய்ய வேண்டும்? ஆமையா, சாதத்தோடு அது பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சு நிப்பாட்டி.
எது வைக்கிய வைக்கலையோ இது கண்டிப்பா எனக்கு வேணும்பா.
ஆமா, உனக்கு நான் யாரையும் அங்கே போய்
ஆ,
ஆ
எங்க ஐயா போலீஸ்கார ஐயா இருக்கால, அவங்க வந்து என்னை பிடிச்சி உள்ள போட்டுட்டு நீ வேடிக்கை பார்க்க நிக்க.
அம்மா அதானே
அதானே கேட்டேன்.
குப்பி சாராயமும் குடுவை தென்னங்கல்லு எனக்கு கண்டிப்பா வேணும்.
அது இப்ப தற்சமயம் கிடையாது.
சா
அப்போ எனக்கு என்ன வைக்க போற?
உனக்கு வந்து நல்ல பிளாண்டா பிராந்தி வாங்கியாந்து வைக்கேன்.
சாராயங்கள்லாம் நிப்பாட். ஆமா ஆ நல்ல பிராண்டா வைக்க போறியோ?
நல்ல பிளாண்டா பிராந்தி வாங்கியாந்து வைக்கேன்.
ஆ வை வை வை. என்ன பிராண்டு வேணும்
ஆ,
வைக்க போறேன்னா என்ன பிராண்டுப்பா வாங்கிட்டு வருவ?
நீ தான் சொல்லணும் பேரை போறான்.
ஆ,
உனக்கு? உனக்கு பிடிச்ச பிராண்டா சொல்லு.
ஆ, பேரு.
எனக்கு ஒரு ராயல் அக்காடு வாங்கி வை.
ஆ, அது இல்லைன்னா
அது இல்லைன்னா ஒரு லெமன் பக்காடி.
அதுவும் இல்லைன்னு வையி.
ஆ, சாணக்ஸா?
என்ன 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 பிளான்ட் வேணும்? அதுவும் கிடைக்கலண்ணா.
அதுவும் கிடைக்கலையா? ஒரு
அதாவது ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு ஒரு நேரத்துக்கு தான் வரும். ஒரு நாள் ஃபைவ் தௌசண்ட் பீர்லா.
அப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் வாங்கி வைக்கியா? பரவாயில்ல, நல்ல ரேட்டு கூடதை வாங்கி வை.
சரி, அது ரேட்டு கூடதா?
ஆ, நெப்போலிய வாங்கி வை.
அப்போ நெப்போலியன் வாங்கலாம். அப்படியா?
அப்படி இல்லைன்னா ரம்மு வாங்கி வை.
ரம்மு நல்லா இருக்கும்.
இல்லைன்னா கோல்கொண்டா.
கோல்கண்டாவா?
ஆ
இந்த சரக்கெல்லாம் இப்போ எனக்கு தெரியவே தெரியல. உனக்கு எப்படி தெரிஞ்சது?
ஆ பதினெட்டு நாற்பத்தெட்டு.
நான் தினம் குடிச்சிட்டு போடுறத பாட்டில் பே பேரை வந்து லேபில் பார்த்து சொல்லுதியோ?
உனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு வையே, ஒரு எம்சி வாங்கி வச்சுட்டு போ.
என்ன வேணும்? ஏ அப்பா, எம்ஜியும் குறையாவா விக்கி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இப்போ.
ஆ
நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீ ஆணு வாயை பிளக்கிய.
ஆமா, அவன் இப்படியே செலவை இழுத்து விட்டுட்டு போய்யா.
ஆ, நீ எல்லாம் எனக்கு என்ன வாங்கி தர போற?
அதான் நீ இப்படி செலவை இழுத்து விட்டுக்கிட்டே இரு, நான் என்ன செய்யட்டும்?
ஆ,
அப்படியா?
ஆ ஆ, என்ன போட்டு தள்ளிடுவோம் இப்போ.
நீ எனக்கு செலவு பார்த்தேன்னு வையி, உன்னைய போட்டு தள்ளிடுவேன்.
ஆமாம், அது ஆமா, நீ போட்டு தள்ளிடுவோமுங்க. தாளக்கா
வடிவேலு வடிவேலு சொன்னத மாதிரி ரத்தம் கக்கிருவ, நீ பார்த்து செய்.
என்ன? சரி, நான் எப்படியாவது வாங்கிட்டு வந்துடுறேன் ஐயா, ரத்தம் கக்க விடாம பார்த்துக்கோ. சரி.
அப்படி இருப்பதனால எப்பாயா ஆண்டவா, எனக்கு இத்தனையும் போதாது, சாப்பிடுவதற்கு முன்னால இதை அடிக்கணும், சாப்பிட்ட பிறகு ரெண்டு சுருட்டு அடிக்கணும்.
ஆமையா, என்னய்யா வேற என்ன வேணும்? சரி, எப்ப ஒரு சுருட்டு போறாதா?
அதனால சுருட்டு வாங்கி வை, அப்பந்தான் எனக்கு சாப்பாடு செமிக்கும்பா.
அது வேற கம்பெனி எதுவும் வாங்காத, மான்மாருக்கு சுருட்டு வாங்கு.
மான்மார்க்கு மட்டும் வாங்கு.
இல்லை இல்லைன்னா ஒட்டகம் ஒட்டகமாருக்கு சுருட்டு வாங்கு.
இல்ல மணி மாதிரி சொல்லிட்டு மணி.